நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் பேரெரும்பும் பேர் உள்ளமும் வாழ்க என்று.
அது இவரு வந்து இப்ப வந்து ராஜராஜ சோழ காலத்துல இருந்து கோயிலை கட்டிட்டாரு இவரு.
கப்பு முக்கியம் பிகிலே.
பிகிலே கப்பு முக்கியம் பிகிலே, பிகிலே ஒண்ணுமே இல்ல பிகிலே கப்புல.
என்னங்க அந்த கப்பல ஒண்ணுமே இல்ல.
அதான் கப்பு. அவங்க மொழி போர் எதுக்கு பண்ணாங்க? யார் ஆட்சியில பண்ணப்பட்டது? காங்கிரஸ் ஆட்சியில பண்ணப்பட்டது. நீங்க எதிர்க்க வேண்டிய ஆளு காங்கிரஸ். நீங்க காங்கிரஸ் எதிர்க்கணும்.
காங்கிரஸ் தான் கூட்டணி பேசிட்டு இருக்கு.
அதை விட்டுட்டு அவங்க கெரியர் உச்சத்துட்டு உன்னை எவன்டா கூப்பிட்டான்? அப்படி வந்து நீ மக்களுக்கு சொல்லி காட்டி சொல்லி நான் இங்கேருந்து வரேன் அங்கேருந்து சொல்லி காட்டி தன் சுயநலத்துக்காக தான் அவர் அரசியல் ஆரம்பிச்சாரு. தன் சுயநலத்துக்கு சிஎம் ஆசைப்படுறாரு, ஆகிட்டு போட்டு. ஆனா அது மக்கள் என்ன சரியா புரிஞ்சுக்குங்க. விஜய்க்கு இவ்வளவு பெருசு வளர்ந்த காரணம் மக்கள் தான், அவன் ரசிகர் தான்.
ஆமா.
அவன் தான் நம்ம படம் நூறு கோடி இருந்தாலும் சரி ஆயிரம் கோடி அவன் அவன் காசு கட்டி தான் அந்த படம் பாக்குறான். அதனால தான் விஜய் வளர்றாரு.
Hello friends, welcome to collar mic.
அனைவருக்கும் வணக்கம். இது collarmic சேனல். சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க.
ஆமா, நேற்றுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா விஜய் சார் தரப்பு என்னடா ஒளிஞ்சு ஓலி ஒளிஞ்சிருக்காரே, சிபிஐ விசாரணைக்கு அப்புறம் வந்து பேசலையே, விசில் சின்ன மாதிரி கொடுத்துருக்காங்களே, எல்லாம் லே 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 நினைக்கும் போது நேற்று வந்து மொழி போராட்டம்ன்ற பேருல அவர் கட்சியை பத்தி பேசுறதுக்காக இது வந்திருக்காரு.
ஆமா, இந்த மொழி தியாகிகள் வந்து அன்னைக்கு உயிர் விட்ட தினம் அப்படிங்கிறத உங்களுக்கு போட்டிருந்தாங்க.
நானா இவங்கெல்லாம் மொழி தியாகினா என்னன்னு தெரியுமா? மொழிக்கு பேர் ஸ்பெல்லிங் தெரியுமா? அது அதெல்லாம் டவுட்டா இருக்கு எனக்கு.
அங்க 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 ஒருத்தர் சொல்லியிருக்காரு, வருங்கால முதலமைச்சரே, ஏழையின் தலைவரே, விசில் சின்னத்தின் உருவெடுத்த புது விளக்கு அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காரு.
அவரு ஆ பேசுங்க, நீங்க சொல்லுங்க. அது யாரு?
எங்களின் வழிகாட்டியே, பாமர மக்களின் கடைசி நம்பிக்கையே.
எங்களுக்கெல்லாம் ஒளிவிளக்காய் இருந்து வரும் தன்மான சிங்கமே, எங்கள் தலைவா, எங்கள் தலைவா, தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரே, நாளைய முதல்வரே.
நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் பேரெரும்பும் பேர் உள்ளமும் வாழ்க என்று.
அது இவரு வந்து இப்ப வந்து ராஜராஜ சோழ காலத்துல இருந்து கோயிலை கட்டிட்டாரு இவரு. அதனால வாழ்க வாழ்கன்னு சொல்லி போட்டுறாங்க. அவங்கெல்லாம் எவ்வளவு சேவை பண்ணிட்டு, அதாவது ஒண்ணுமே கேட்கலங்க. விஜய் சார் என்ன செஞ்சுட்டாருன்னா நான் கேள்வியாவே இருக்கு. நேத்தி வந்து சாதாரண பேச்சு சரி, ஏதோ மொழி போராட்டம் பேசியிருக்காங்க. நான் ஆர்வம் பார்த்துட்டு இருந்தேன், ஏதாவது நல்லதா பேசுவாரு, அதை நினைச்சு நல்லது பேசணும்னு நினைச்சா கூட இவனை ஒரு ஒரு பேச விட மாட்டான்.
ஆமா,
பேசல, ஒண்ணுமே இல்லை அதுல.
ஏன்னா நம்ம இத்தனை நாள் கழிச்சு விஜயை பார்க்க வந்திருக்கோம். சரி, ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு, கூட்டணி பத்தி பேசுவாரு, கூட்டணி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆனா என்ன புதுசா வந்து ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் எதிர்க்கிற அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆஹ் இது புதுசு. என்ன கேட்டீங்கன்னா, இத்தனை நாள் கூட்டணி வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாரு இவரு.
ஆமா, ம்,
கூட்டணி வந்து அங்க போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு புதுசா ஒண்ணு சேர்த்துட்டாரு, திமுக தீய சக்தியும் இவங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாருல. இன்னைக்கு புதுசா ஒரு கட்சி சேர்த்துட்டாரு, ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி அவன் சேர்த்துட்டாரு.
ஆமா ஆமா.
ஆனா அந்த ஊழல் கட்சியில இருந்து உள்ள ஆளை மட்டும் கூட வச்சுப்பாரு.
அதே மாதிரி எங்கேயாவது அவனை கட்சியில யாராவது ஒழுங்கா பேசுவாங்களா? அப்படி பேசுறதா அவனை விடுறாங்களா? விசில கத்திக்கிட்டே இருக்கானா. விஜயா காதுல கையை வச்சு உட்காந்துல உட்காந்துருக்கணும்.
ஐயா, அந்த கட்சியில சேர்றதுக்கு நாலு வாழைக்காய் பச்சி வச்சிருந்தா கூட நல்லா நிம்மதி வாழ நிம்மதியா வா சாப்பிட்டு நிம்மதியா போனான். அதுல போய் உருப்படவே முடியாத அளவுக்கு கொஞ்சம் கூட நாலேஜ் இல்லாத பர்சன் தான் இருக்கான் இருக்கணும்.
ஆமா,
பொதுவாகவே சொல்றேன். ஏன்னா தலைவனுக்கே நாலேஜ் இல்லை, எங்க தொண்டருக்கு நாலேஜ். அங்க போயிட்டு மேடையில ஒருத்தர் வந்து பேசுறாரு, ஒரு தொண்டர் ஒருத்தர் பேசுறாரு. என்ன பேசுறாரு நீங்களே சொல்லுங்க அதை.
ஒரு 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 நிகழ்ச்சி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், செயல் வீரர் கூட்டம் ஆரம்பிச்சிருக்கோம்னா அங்க என்ன பண்ண போறோம்னு நீ சொல்லணும். அதை விட்டுட்டு ஒன்ன வச்சு அழுத்தணும்னு எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. என் மூஞ்ச பார்த்தா அழுத்தம் கொடுத்துற மாதிரியா இருக்கு தலைவா. அவர் அழுவுறாரு.
அழுத்தம் கொடுத்த மாதிரி இருக்கு, அழுத்தத்தை வாங்கின மாதிரி தான் இருக்கு, மூஞ்ச பார்த்தா தெரியுது.
அதான் அவரே அழுகுறாரு, என்னையடா அழுத்தம் கொடுக்குறீங்க உடனே மக்கள் மேல மக்களை தான் நீங்க அழுத்தம் கொடுக்குறீங்க, மக்கள் மேல திருப்பி போட்டுட்டார் தலைவர்.
ஒன்னே ஒண்ணு கேக்குறாங்க. அப்ப நாங்களாம் யார் மக்கள் இல்லாம நம்ம வெங்காயமா சிம்பிளா சொல்லலாம், நாங்களும் மக்கள் தானே.
ஆமா,
இது வரைக்குமே எதுவுமே முடிவு பண்ணல.
அதே மாதிரி அதே மாதிரி வந்திருக்காரு. எங்க இருந்து வந்திருக்காரு தலைவரே? எங்க ஒரு இடத்துல வந்திருக்காரு விஜய். எங்க இருந்து வந்திருக்காரு சொல்லுங்க? கெரியர் உச்சத்தை விட்டு. எப்படி இல்ல நான் என்ன சொல்றேன்னா, என்ன கெரியர் உச்சத்தை தூக்கி வச்ச மக்களுக்கு அப்படின்னு சொல்றியே, உன்னை எவன் கெரியர்ல தூக்கி மேல வச்சான்னு சொல்லு.
யார் இதை யார் சொல்லிக்கிறது? அதாவது ஒன்னே ஒண்ணு கேக்குறாங்க. இது
அவனா ஏறி மேல உட்காந்தான். விஜய் ஏறி மேல கெரியர் நான் உச்சம் சொல்லிட்டு மேல உட்காந்துட்டாரு.
இல்லைங்க ஏங்க விஜய் சினிமா இருக்கும்போது அவர் விமர்சிக்கவே இல்லை.
எவனும் தூக்கி விஜய் வைக்கல மேல உச்சத்துல.
அரசியல் ஏன் விமர்சிக்கிறேன்னா, தன்னைத்தானே பெருமைப்படுத்தி ஒரு நடிகர் வரைக்கும் சினிமா நம்ம நம்ம பார்த்த அந்த ஐம்பது ஆண்டுகள்ல அந்த மாதிரி ஒரு நடிகர் தன்னைத்தானே பெருமைப்படுத்த நடிகர் பார்த்ததே கிடையாதுங்க.
அதுதான். ஆமா, அது அதனாலதான் நாங்க சொல்றோம் தற்கூரி விஜய் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இருங்க சிம்பிளா ஐயா, பாகவதர் காலத்துல பாகவதர் அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லிக்கவே இல்லை.
காரணமே தற்பெருமை தற்கூரி.
தெளிவு கேட்டுங்க. ராமச்சந்திரன் சார் இருக்காரு இல்லைங்க, எம்ஜிஆர் சார், எம்ஜிஆர் சார் இருக்கும்போது தானே கேர வச்சு சொல்லிக்கவே இல்லை. சிவாஜி சார் இருக்கும்போது சொல்லிக்கவே இல்லை. இவனை இவனே ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. ரஜினி சார் சொல்லிக்கவே இல்லை.
அதான். ஆமா,
எனக்கு எப்படினாலும் போகணும் இருக்காரு. இவன் என்ன சொல்றான், நான் தான் நம்பர் ஒன். நான் ஏன் விவாமன் பேசுறேன்னா, அவர் பேச வர வர அவர் பேச்சு மேல பேசி பேசி கோவம் வந்து மரியாதை எல்லாம் போகுது.
எனக்கு என்ன அதான் இப்போ கெரியர் உச்சத்தை விட்டு ஒன்னு உன்னை மக்கள் பணியாற்ற உன்னை எவன்டா கூப்பிட்டான்?
ஏ மக்கள் நாங்க சொல்லும் ஐயா, நாங்க சொல்லும் மக்கள், நாங்க மக்கள் தான். நான் ஒண்ணும் வந்து விண்வெளியில இருந்து கூச்சி வரல. நாங்க எங்களும் காமன் ஆல்சோ. அது நாங்க என்ன கேட்கிறோம், விஜய் சார் இதை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றோம்.
எப்படி என் கெரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்கல்ல.
இதை நீங்க கேட்டா உங்க நீங்க வந்து எங்களுக்கு தற்கொலை சொல்ல வேண்டியது.
ஏ அவனுங்களே தற்கு தற்கு சொல்லிட்டு போட்டான்.
யாரு தற்கொலை தற்கொலை சொல்லுது, அது வேற விஷயம்.
நான் என்ன கேக்குறேன்னா, உன்னை எவன்டா கூப்பிட்டான்? கெரியர் உச்சத்தை விட்டு நீ சொல்லிட்டு முடிச்சு சுந்தர சொல்றானா, ஆயிரம் கோடி ரூபாய் லாபத்தை விட்டுட்டு வரேன்,
ஆயிரம் கோடி ரூபாய் வருவாயை வேண்டியதில்லை என்று சொல்லிவிட்டு மக்களை காப்பதற்காக ஒரு தலைவர் இங்கே வந்திருக்கிறார் என்று சொன்னால்.
உன்னை எவன் வா சொன்னான்? நான் கேக்குற கேள்வி.
சரி இப்ப உடனே கேட்கிறேன்.
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் கோடி பணத்தை விட்டுட்டோம், உன் கெரியர் உச்சத்தை விட்டு உன்னை எவன்டா கூப்பிட்டான்? அப்படி வந்து நீ மக்களுக்கு சொல்லி காட்டி சொல்லி நான் இங்கேருந்து வரேன் அங்கேருந்து சொல்லி காட்டி என்ன நல்லது பண்ணி கிழிச்சிட்ட நீ?
சரி ஒண்ணு ஆயிரம் கோடி விட்டு வந்தானே, எப்படி அந்த சொத்தெல்லாம் எழுதி கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தாரா, இல்ல வந்து ட்ரஸ்ட் மேல எழுதி பணம் கட்டு வந்தாரு? இப்ப நடுத்தரில் நிற்கிறாரு அவரு. பிளைட் கூட தனி பிளைட் கூட போறது இல்லையா அவரு? எல்லாமே எல்லாத்தையும் அனுபவிச்சுக்காருங்க.
ஆமா,
அவரு அவரு அனுபவிக்க எல்லாமே செட்டில்மெண்டான அனுபவம். அது தனி பிளைட்டு, தனி விமானம், தனி தனி பஸ்ஸு, இப்படி அனுபவிச்சுட்டு தனி பங்களா ஃபேமிலிலாம் கொண்டு போயிட்டு லண்டன். ஏங்க இவ்வளவு பேசுறாரு விஜயோட பசங்க என்ன சிட்டிசன் தெரியுமா? London citizen.
அது எங்கேயாவது செந்துட்டு போட்டு விடுங்க, அது தேவையில்லை நம்மளுக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, உன் பிரச்சனைக்கே குரல் கொடுக்க உனக்கு வக்கு இல்ல, நீ எப்பறம் மக்கள் பிரச்சனை பேசுவ?
நியாயமான கேள்வி கேட்டீங்க. jannayagan படம் சொந்த படம் தானே, அந்த படத்துக்கு அவர் வாய்ஸ் கொடுக்கவே இல்லை. அவன் கூட இருக்கணும் கத்திட்டு இருக்கான். அது வேற. jannayagan பிளாக் பண்ணாலும் பிளாக் ஐயோ துடிக்கிறான், பிளாக் பண்ண பிளாக் பண்ணான்னு சொல்லிட்டு.
இப்ப ஒன்னு ஒன்னு ஒருத்தன் அடிச்சானா நீ தான் கத்தணும், உனக்காக நான் கத்துனா நீ அப்புறம் எனக்கான தலைவனா இருப்ப?
ஏங்க உனக்காக நான் கத் ஐயா
உனக்காக மக்கள் கத்துறானா? விஜய் திரைத்துறையில் சிஎம் முதல் கொண்டு பேசுறாரு, இடி ரைடு பத்தி பேசுறாரு.
ஐயா கத்துறாங்கல்ல, அப்ப கத்தும் போது என்ன சொன்னா அவங்க ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு கிரெடிட் கொடுக்கணும்ல. ஆமா எனக்காக பேசுறேங்க பர்சன் மக்கள் நன்றி ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, அதை கண்டுக்கவே மாட்டான் அந்த மனுஷன்.
ஆஹ் எதுவும் சொல்றாரு. அதான் தன் தன் சுயநலத்துக்காக தான் அவர் அரசியல் ஆரம்பிச்சாரு. தன் சுயநலத்தையும் சிஎம் ஆசைப்படுறாரு, ஆகிட்டு போட்டு. ஆனா அது மக்கள் என்ன சரியா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தவங்க நூறு கோடி ஆயிரம் கோடி விட்டுட்டு உங்களுக்காக பணியாற்ற வரானா, அப்ப அதுல இருந்து அவன் எவ்வளவு எடுப்பான்னு நீங்க பாத்துங்க. ஏன்னா உண்மையிலே உழைச்சாதான் ஒரு சிஎம் பதவி எந்த ஒரு பதவி மக்கள் முடி போய் சேர முடியும். இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிட்டு நம்மளாச்சும் இப்ப Dmk விளம்பரம் சொல்றான், ஆனா உன்னெல்லாம் Dmk தாண்டி விளம்பரம் பண்றானோ
நீங்க ஆமா எல்லாத்தையும் விட்டுருங்க. நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, உழைச்சா அவர் சொல்ல உழைச்சி வந்த உழைச்சி வந்து சொல்லிட்டு என்ன உழைச்சாரு?
ஒன்னும் உழைக்கல.
சினிமாவுக்காக நாளை வந்து ஷூட்டிங் பண்ணா உழைப்பா, அப்ப வந்து மூட்டை இருக்கிற உழைக்கல உழைப்பாளி கிடையாது. இந்த வண்டி எடுக்கிற உழைப்பு, இன்னும் வண்டி எடுக்கிறாங்க வாங்க ஊருக்கு வாங்க காட்டுறேன், ஊ அப்ப அவங்களாம் உழைப்பாளி, இது கொட்டா வேலை செய்யறவங்க உழைப்பாளி கிடையாது. இந்த மாதிரி ஆள் உழைச்சிட்டு வந்தா நீ உழைப்புன்னு சொல்லலாம். நீ உழைச்சதான் என்ன உழைச்ச, ஒரு டெடிகேஷன் போட்டா அதுக்கான மக்கள் அதுக்கான பலன் கொடுத்தாங்க.
நான் நான் நானும் அதான் கேட்கிறேன்.
சரியா?
விஜய் என்ன சொல்றாரு, என்ன திருமால் இத்தனை வருஷம் வளர்த்த உங்களுக்காக நான் வந்து உங்களுக்கு உங்களுக்காக நான் பணியாற்ற வரேன், உங்க காலுக்கு செருப்பா நான் வரேன், நான் வரேன் அப்படின்னு வராரு.
ஆஹ்
நான் சொல்றேன் கேளு விஷயம் இரு இரு.
எங்கெங்க வந்தாரு? ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
விஜய்க்கு இவ்வளவு வருஷம் வளர்ந்த காரணம் மக்கள் தான், அவன் ரசிகர் தான்.
ஆமா,
அவன் தான் நம்ம படம் நூறு கோடி இருந்தாலும் சரி ஆயிரம் கோடி அவன் அவன் காசு கட்டி தான் அந்த படம் பாக்குறான். அதனால தான் விஜய் வளர்றாரு. அப்படி டிக்கெட் ஆயிரம் டிக்கெட் வாங்கி படம் பாக்குறான் இவன் பிச்சைக்காரன் தான் இருக்கான் இன்னும். அவன் முதலாளியே வளர்ந்துட்டு சூப்பரா போயிட்டு இருக்கான்.
இதை ஏங்க இதை ஏங்க அந்த அவன் ரசிகர் கூட்டம் ஒத்துக்க மாட்டேது? ஏங்க நம்மளும் ஒரு ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு ரசிகரா எல்லாமே இருந்து வந்தவங்க தாங்க, சரியா?
இப்ப நம்ம எல்லாருமே ரசிகர்கள் தான், தப்பே கிடையாது.
இது வந்தவங்க தான். ஆனா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அவங்களுக்கு என்ன கிடைக்குது வித்தியாசம் இருக்கு. அப்ப சினிமா நடிகரை சினிமாவா பாருங்க. சினிமா நடிகர் நல்லது செய்யலாங்க, சினிமா நடிகர் நடிகரா பாக்கிறதுல அவன் நல்லது செஞ்சானா ஓகே, அவன் பக்கம் நில்லுங்க, தப்பு இல்ல.
ஆமா ஆமா.
ஏன்னா அதுவும் ஒரு ஃபீல்டு தான். ஏன்னா இதுல இருந்து வேணாலும் வரலாம். ஆனா இவன் எந்த நல்லதுமே செய்யலையே, அவன் இருக்கிற சொந்த துறைக்கே நல்லது செய்யலையே ஒரு மனுஷன், அந்த மனுஷன் எப்படி நம்ப முடியும்?
அதே மாதிரி செயல் வீரர் கூட்டம்னு போட்டுட்டு திருட்டு கபோதிங்க மக்களுக்கு என்ன செயல் பண்ற போறோம்னு அது சொல்லவே இல்லை இவனுங்க.
ஒரு செயல்பாடு பத்தி சொல்லவில்லை. செயல் வீரர் கூட்டம், மொழி போராளி போட்டம் கூட்டம் போட்டாங்க.
ஆஹ்
ஒருத்தவங்க கூட விஜய்க்கு எழுதி கொடுத்தா பேச வைக்கிறாங்க. எழுதி கொடுக்குறவங்களுக்கு விஜய் விட்டுருங்க, எழுதி கொடுக்குறவங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இல்ல பேசுறவங்க அறிவு அறிவு இருக்கணும்ல.
நான் நாஞ்சில் சம்பத்தாவது எது அவர் பழைய ஆளுகிட்ட கொஞ்சம் இருந்து பேசினாரு அவரு.
ஏங்க அவருக்கு அவர் பாவங்க, அவர் கேரியர் முடியல இருக்காருங்க அவரு.
ஆஹ்
ஏன்னா அவரு ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்துட்டாருங்க, அவர் விட்டுருங்க. அதனால பேச்சாளர் அவரு, அதனால அவர் பேசுறாரு.
ஆமா
ஏன்னா அவருக்கு மட்டும் தான் பேச தெரியுது, மத்தவங்களும் பேசல, அது ஒரு விஷயம்.
உண்மைதான்.
தே ஆதவெல்லாம் பாருங்க என்ன பேசுறாரு, என்னதான் சொன்னாரு, என்னது
முழுக்க முழுக்க ரவுடி மலை ரவுடி கட்ட பஞ்சத்து ரவுடி தான் ஆடவு.
பார்த்தாலே முழு அக்மார் கூத்துனர் அப்படின்னு தெரியுதுங்க மூஞ்ச பார்த்தாலே. கட்சியில வச்சிருக்கான்ல மனுஷன் நல்லாரா?
ஆறு ஆறு மாசம் ஆகட்டும்டா நான் யாருன்னு காட்டுண்டா அப்படின்னு பேசுறான் தலைவர்.
ஓஹோ, யார் மாசம் ஆயிடுச்சுன்னா இவங்க யாராலும் விமர்சனம் பண்ணாலும் தூக்கி உள்ள வச்சிருவாங்க.
அதே மாதிரி சொல்றாரு, இது எங்களை நாங்க எங்க Bjp எதிர்க்கணுமோ அங்க அங்க எதிர்ப்பு எதிர்க்க நாங்க தயாரா இருப்போம் அப்படின்னு சொல்றாப்ல.
அதானே? எங்கெங்க எதிர்க்கிறாங்க?
இதுக்கு நான் ஒண்ணு கேக்குறேன், மொழிப்போர் தியாகிகள் சொல்லிட்டு கொண்டாடுறாங்கல்ல, அவங்க மொழிப்போர் எதுக்கு பண்ணாங்க?
ஆஹ் சொல்லுங்க. ஆஹ் ம்
யார் ஆட்சியில பண்ணப்பட்டது? காங்கிரஸ் ஆட்சியில பண்ணப்பட்டது. நீங்க எதிர்க்க வேண்டிய ஆளு காங்கிரஸ், நீங்க காங்கிரஸ் எதிர்க்கணும்.
காங்கிரஸ் தான் அப்படிங்கிறாங்களே.
அதை விட்டுட்டு ஆஹ் அதான்
இப்ப போட்டு அதுவும் லாக் வச்சுட்டாங்க. Bjp கேட்பா ஏங்க இவரே Bjp தாங்க முழுக்க முழுக்க தெளிவா தெரியுதுங்க
ஆமா, விஜய் கட்சி என்னன்னா அது Bjp யோட பி டீம். இங்க Admk இல்லைன்னா அடுத்தது விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி.
தம்பி. அவர்தான் ஏவே பி எல்லாம் கிடையாது, அவர் தான் ஏவே, நான் தான் நம்பர் ஒன்னுன்ற மாதிரி. இது ரெண்டாவது தான் Admk நீங்க சேருங்க. நீங்க பி ஏடிஎம் ஏங்க டேரக்டா சொல்லிக்கிறது வேறங்க.
ஆமா
அவங்களால டேரக்டா ஒத்துக்கிட்டாங்க, நான் Bjp ல தான் கூட்டம் டேரக்டா ஒத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஆள்லாம் மறைமுகமா அதை நம்மளை தாக்கக்கூடிய ஆளுங்க.
ஆமா,
டேரக்டா இருக்கும் நீங்க ஆபத்து கிடையாது. நான் டேரக்டா தொட்டேன்னா எனக்கு ஆபத்து கிடையாது. மறைமுகமா நான் தாக்குற பாரு பதுங்கிருந்து, அந்த மாதிரி ஆள் நீங்க.
அதே அதே மாதிரி சின்னத்தை அறிவிச்சாங்க. ஒரு பெட்டியில சின்னத்தை கொண்டு வந்து அதுல வந்து தலையை தூக்கி பார்த்து சின்னத்தை கடுக்க அறிவிச்சு, ஏன்னா அந்த மூடி சின்ன சின்ன விசில் மூடிய சின்ன வச்சிருந்தாங்க.
தூக்கி பார்த்தாரா? ஏங்க நீங்க பாரு.
அதை தூக்கி பார்த்தாருன்னு சொல்றாரு. தூக்கி பார்த்து நம்ம மக்கள்கிட்ட காட்டினா, இதை பாருங்க, இதை ஏன் சின்ன சொல்லி காட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா,
கப்பு முக்கியம் பிகிலே.
விசில் அடிச்சுட்டு கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு இருக்காரு.
ஓஹோ ஹோ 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 பிகிலே டே
கப்பு முக்கியம் பிகிலு, பிகிலே கப்பு முக்கியம் பிகிலே, பிகிலே ஒண்ணுமே இல்ல பிகிலே கப்புல.
என்னங்க இந்த கப்புல ஒண்ணுமே இல்ல.
அதான் கப்பு முக்கியம் சொல்றாருல, இந்த கப்பு முக்கியம்.
கப்பு முக்கியம், அப்ப ஓட்டு முக்கியம் இல்ல.
ஆஹ்
ஏதோ யார் ஓட்டு தேவையில்லையா உங்களுக்கு?
அதாங்க அவர் என்ன சொல்றாரு, கப்பு முக்கியம் பிகிலே, கப்பு முக்கியம் பிகிலே, உள்ள ஒண்ணு இல்ல பிகிலே, அதுதான் பிகிலு நீ,
திறந்த பார்த்தா ஒண்ணுமே இல்லையங்க. ஐயோ,
அதுதான் Tvk.
ஆனா கப்பு மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கு, அது வேற விஷயம்.
ஆமா, அது திமுக ஆட்சியில கொடுத்த குக்கரு கப்பெல்லாம்,
ஓஹோ, சரி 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 சரி, ஓகே ஓகே.
அந்த கப்பெல்லாம் அவர் கப்பு முக்கியம் சொல்லிட்டு இருக்காரு விஜய்.
இந்த மாதிரி ஆபத்தான ஆளை எதிர்க்காம என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க? எதையுமே செய்யாத ஒரு ஆளை ஏன் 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 அது ஒண்ணு இல்லைங்க. விஜய் சார் கட்சி சார்பில் ஒரு நாலு ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு கேள்வி, எதுக்காக நாங்க விஜய் ஓட்டு போகணும்னு கேள்வி கேட்டோம்.
ஆமா,
ஒருத்தன் பதில் சொல்ல முடியுமா? இது விஜய் இது செஞ்சாரு, இதெல்லாம் தியாகம் பண்ணிட்டாரு, தியாகம் பண்ணிட்டாரு, உண்மையே பண்ணலையேங்க அவன். இதெல்லாம் தான் கோவம் வருது நமக்கு.
அதே மாதிரி ஒரு விசில் சின்னம் கிடைச்சிருக்கு. விசிலுங்கிறது ஒரு சின்னம்.
ஆமா,
அதை நீ என்ன பண்ணணும்னா சின்னத்தை காட்டணும் மக்கள்கிட்ட போய், இதை பாருங்க விசில் தான் என் சின்னம், இந்த சின்னத்தை நீங்க வாக்கு செலுத்துங்க, நான் நல்லது பண்றேன்னு சொல்லணும். அதை விட்டானுங்க. விசில வாயில வச்சுட்டு ஊரு ஃபுல்லா விசிலு விசிலு பீ பீன்னு தலைவர் தொண்டை எல்லாம் அடிக்கிறாங்க விசிலு.
அது ஒரு சின்னன்றது ஒருத்தவங்க ஒதுக்கிட்டாங்கன்னா அது புனிதமான ஒரு பொருள் இல்லையா?
ஆமா
அது என்னதான் ஒரு வீணா போன ஒரு செருப்பு சின்ன வச்சிருந்தாலும் சரி தான், அந்த செருப்பு அவங்களுக்கு புனிதமானது, அதை வச்சுதான் அவங்க ஜெயிக்க போறாங்க. அப்ப அதை நீங்க எப்படி பாதுகாத்தணும்? அந்த ஆள் பேசிட்டே இருக்காரு மேடையில, அங்க உட்காந்து ஊதிட்டே இருக்காங்க. அது கண்ட்ரோல். அது விஜய்க்குங்க அந்த அந்த சினிமா கொண்டா விட்டு போலங்க. தன்னை தானே பெருமை பேசி பெருமை பேசி வளர்ந்த ஆளு.
ஆமா ஆமா,
நாலு கூட்டத்தை வச்சுக்கிட்டாங்க பக்கத்துல, ஒரு புழு சட்டை மாறும் ஒரு ஆளு, இந்த நாலு நாலு குஞ்சுங்க இருக்காங்க, விசில் அடிச்ச குஞ்சுங்க.
அவனுங்களாம் வாய் வாடகை வாய்.
இல்ல அவனு அவன் அஞ்சு பேர் தாங்க சொல்றது. நான் உச்சம் வேற எவனுமே சொல்ல மாட்டான். நீங்க வேணா சினிமா துறையில போய் கேளுங்க, விஜய் உச்சம் படிச்சுட்டு சரி முந்நூறு கோடி ரூபா சம்பளம் சொல்றாங்க. இது இது வரைக்கும் அதிகபட்ச கலை சாய் முந்நூறு கோடி தான் விஜய்க்கு. முந்நூறு கோடி தவிர சம்பளம் அப்புறம்
விஜய் உச்சம் கிடையாது, மத்த நடிகர் எல்லாம் போட்ட பிச்சை, அது ஒரு எச்ச அது.
மிச்சம் அப்படி சொல்லுங்க. அதுங்க விஜய் சார் தாக்கணும் என்ன கிடையாது. நீ தன்னை தானே உயர்த்தி பேசும்போது உன்னை டீக்ரேட் பண்ணி பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆளாதான் தான் நான் வரதா செய்வோம், ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல எப்பயாவது நான் திருந்தான் நினைச்சேங்க. Bjp யில போய் வந்து சிபிஐ வழக்கு போனாங்களே, சிபிஐல குத்து பின்னாடியே விட்டு குத்து லத்தி விட்டுருப்பாங்களே, அதுல கொஞ்சம் திருந்தி வருவான்னு பார்த்தா இன்னும் இன்னும் சைக்கோவா தான் வரான் போல இருக்கு மனுஷன்.
ஆமா ஆமா,
என்ன பண்றது இப்போ?
என்னப்பா Tvk ஒரு நல்ல கட்சியா பார்த்தா இப்படி கேவலமான ஒரு கட்சியில மாட்டிட்டு இருக்கீங்க.
இப்பயும் டைம் இருக்கு தலைவா, இப்பயும் டைம் இருக்கு. விஜய் விஜய் தாக்கி பேச நினைக்காங்க. விஜய் நல்லதா மாறட்டும். முதல்ல படிச்சு பார்த்து படிக்கிறீங்களா, நல்லதா படிக்க வேண்டியதுதானே. எழுதி கொடுக்கணும்னா நல்லதா வைக்க வேண்டியதுதானே. ஒரு மொழி போராட்டம் ரெண்டு பேர் பத்தி பேசலாம், அதெல்லாம் விடுங்க. மொழி போராட்டத்தை பேச வந்தாங்கல்ல, இந்த மொழி போராட்டம் சம்பந்தமா ஒரு படம் வந்துச்சுல்ல, அவரோட வயசுல சின்னவர் தான் சிவகார்த்திகேயன்.
ஆமா. ஆமா.
அவனை எதற்கு வந்து அவன் ரசிகர் கூட்டம் அடிச்சு கிடந்துச்சு. ஏன் வெளில வந்து ஒரு அறிக்கை விடுறது? இப்போ அதுக்கு விசில் சின்னதுக்கு ஒரு அறிக்கை போட தெரிஞ்சுல்ல, இப்ப நான் ஃபேன்ஸ் தாக்காதீங்கப்பா, நம்ம எல்லாரும் ஓட்டு முக்கியம்ப்பா, இவனுக்கு இவன் ஓட்டு மட்டும் போதும்னு நினைக்கிறான்.
ஆ.
யாரு எப்படிங்க ஒண்ணு இருக்கிற தளபதி ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியும்?
அப்படியே ஜெயிக்க முடியாது பண்ணி
எல்லார் ஓட்டும் எனக்கு ரஜினி ரசிகர் ரசிகர் ரசிகர்களுங்க பொதுவாக எல்லார் ஓட்டும் வேணும்னு நினைச்சா மட்டும் தான் இது பண்ண முடியும்.
அதிக இப்ப எங்க வீட்லயே எங்க அக்கா, எங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் விஜய் பிடிக்கும். ஓட்டு போடலன்னு கேட்டா நான் அவனுக்கு ஓட்டுல போட மாட்டாங்க. ஏன்னா அவரு நான் சினிமா நடிகர் பிடிக்கும் அவ்வளவுதான் தவிர நான் அவனுக்கு எப்படி வாக்கு செலுத்துவான்? வாக்குங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பொருள். அதை வச்சு அடுத்த அஞ்சு வருஷம் என்ன யார் ஆளணும், நான் எப்படி வாழ போறேன்னு சொல்றதுக்கு காரணமே.
அப்ப ஆஹ் அது என்ன அப்படின்னா அதுக்கான நடைமுறை பண்ணுமா இல்லையா? நீ இந்த வாட்டுக்கு எலெக்ஷன் வந்துட்டேன்னா நீ என்ன செஞ்ச, என்ன செய்ய போற, அதுக்கான தீர்வு இருக்கணும். இந்த ரெண்டு வருஷத்துல என்னென்ன போராட்டத்தை கலந்துருக்க, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்க, எத்தனை எத்தனை ஏங்க போராட்டத்தை பத்தி பயந்து ஒரு நாள் முப்பது பேர் செத்துக்கு பயந்து, ஏங்க அதுல அரெஸ்ட் ஆயிருந்தாலும் இவனுக்கு மேல மரியாதை வந்துருக்கு இந்த ஆள் மேல, அதுக்கே பயந்து விட்டாரு. அப்ப நாளைக்கு ஏதாவது பிரச்சனை நடக்கும், குண்டு வெடிப்பு நடக்கும், அப்ப இவன் மேலதான் போய் சொன்னா தோழி பாஞ்சிடுவாரு.
ஆமா,
இந்த ஆளை வச்சுட்டு இவனுங்க கூட்டம் வந்து வந்துருச்சு அரசியலுக்கு. ஏங்க நியாயமா பேசணும், நியாயமா பேசுங்க, அவ்வளவுதான் விஷயம்.
தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். கேரியர் உச்சத்திலேருந்து நாங்க பேசுறோம். நன்றி.